இல்ல மாறே, ஏய்
அண்ணா என்னண்ணா?
நேத்து அமிச்ச லோடெல்லாம் சேர்ந்துச்சுல்ல?
சேர்ந்துச்சுண்ணா.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிண்ணா.
ஒழுங்கா நட்டுட்டு நேரா அங்க வந்து சேர்ந்துருங்க.
சரிண்ணா.
போன தடவை அனுப்பிச்ச சரக்குக்கு பணமெல்லாம் வந்துச்சா?
ஆ, எல்லாம் ஒழுங்கா தான் வருது. நீ தான் மரத்தோட அசல் வேலை என்னன்னு தெரியாம கொடுத்ததை வாங்கிக்கிற. நாம தற்குறின்னு தெரிஞ்சுட்டு எம்எல்ஏ நம்ம தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்கான்.
அட நமக்கு எதுக்கே நிறைய பணம்? நம்ம ஊர்ல யாரும் பசியோடும் பட்டினியோடும் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்கூல் கட்டணும், ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும், அந்த அளவுக்கு பணம் வந்தா போதும்.
அது இல்ல தர்மா, நமக்கு ஒரு லோடுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதே லோட பல லட்சத்துக்கு வித்துட்டு இருக்கான் அந்த ஆளு.
அட நீ வேற பணம் பணம்னுகிட்டு.
நானும் ஊதுற சங்க ஊட்டிட்டு தான் இருக்கேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
தர்மா தர்மா, நம்மளாம் குபேரனாக போறோம்.
நாங்க இல்ல, நீங்க மட்டும்தான்.
அட சும்மா இருக்கங்க. நீ நான் குஷியோட வந்திருக்கிறேன், நீ குறுக்கு வெட்டு நாயம் பேசிட்டு இருக்கிற.
என்ன மந்திரி கிந்திரி ஆக போறீங்களா?
ஆத்தா கண்ணை திறந்தா ஆறு வேணாலும் மந்திரி ஆகலாமே. எங்க திறக்கிறா? இந்தா பணத்தை புடி.
எப்போ மஞ்சள் பையெல்லாம் கொண்டு வருவீங்க, இப்ப என்ன புதுசா சூட் கேஸ்?
ஆமா, பணம் தான் கொடுத்தாச்சே, இதுன்னு அடுத்த லோடுக்கா?
நீ வா சொல்ற, நீ இங்கே இரு.
ம், சொல்லுங்க.
ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு. பாம்பே பார்ட்டி ஒருத்த மொத்தமா பணத்தை கொடுத்துட்டு இருபது லோடு மரம் வேணுங்கிறா. கை மேல காசு, நீ மனசு வச்சா முடியும்.
மன்னிச்சுங்க எம்எல்ஏ சார், அவ்வளவு மரங்களை வெட்ட என்னால முடியாது.
ஏன் தெரியுமா?
உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த காட்டை நம்பி தான் எங்க கிராமமே இருக்கு. நீங்க கொடுக்குற பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த காட்டையே அழிச்சிட்டா நாளைக்கு வர சொன்னீங்க பொட்டல் காட்டுல தான் நிக்கணும். பத்து மரங்க வெட்டினா இந்த மாதிரி ஐம்பது கண்ணுங்க நடுறேன். ஏன் தெரியுமா? நாளைக்கு எங்க பிள்ளைங்களை இந்த காட்டை நம்பி பழைக்கணும்னு தான்.
அதெல்லாம் தெரியாத கிடக்குது. வேணும்னா ஒரு லோடுக்கு எவ்வளவு அதிகம் வேணும்னு கேளு, தந்துட்டு போறேன். வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது தருமா?
வேணாம் எம்எல்ஏ சார், தயவு செஞ்சு வேணாம். நான் வழக்கமா கொடுக்குற லோட கொடுக்குறேன், நீங்க கொடுக்குற விலையை கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க. கூட்டவும் வேணாம், குறைக்கவும் வேணாம். நீங்களும் பேராசைப்பட்டு இதுலயே மாட்டிக்காதீங்க. வரேன்.
பாத்தீங்களா ஐயா, சும்மா வேலை கேட்டு வந்த வெறும் பையல இந்த வழியை காமிச்சு பெரிய ஆளாக்கி விட்டதே நீங்க தான். இன்னைக்கு அவன் உங்களுக்கே புறங்கையை காமிச்சிட்டு போறான் பாருங்க ஐயா, புறம்போக்கு நாய்.
இருக்கட்டும்யா, அவனுக்குன்னு தனியா ஒரு தீபாவளி கொண்டாடிடுறேன். ஏய் வண்டி எடுறா.
யாருன்னு தெரியலையே, வா பாப்போம். ஏய்
ஏய், யாரா அது? என்ன மரத்துல வெட்டுறீங்க?
நம்மளாம் தருமோ? ஏய் விளையாட்டுக்கு ஏதாவது சொன்னா வெட்ட நிறுத்திட்டீங்களாப்பா? ஆனா வெட்டுங்க. நானும் உங்கள்கிட்ட எவ்வளவு தூரம் கேட்டு பார்த்தேன், நீ கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த பாம்பே பாட்டி நழுவு விடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால நானே ஆரம்பிச்சிட்டேன். நீ மட்டும் மரம் வெட்டுறதுக்கு இதுல உங்க அப்பா வீட்டு சொத்தா? எது?
ஃபாரஸ்ட்.
ஆ ஃபாரஸ்ட்.
சொன்னாலும் சொல்லாட்டி வந்து எங்க அப்பா வீட்டு சொத்து தான். நாங்க தான் வளர்த்தோம், நாங்க தான் வெட்டுவோம்.
அண்ணே
இதுவே முதலும் கடைசிமா இருக்கட்டும். என்ன மீறி எவனாவது இந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சான் உசுரோட திரும்ப முடியாது. உங்க ஆளுங்க எல்லாம் போ சொல்லு, போ சொல்லு.
டேய் போங்கடா போங்கடா.
நமக்குள்ள இருந்த நல்ல உறவை நீ ஏத்துக்கிட்ட. இனிமே உனக்கு சரக்கு கிடையாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
ஏய், கத்து கொடுத்து கூட வித்தை காட்டிட்டீல, உனக்கு வைக்கிறேன்னா வேட்டு.
போய
அவனுங்க கிட்ட முறைச்சிக்காத தர்மா, அவனுங்க தெய்வம் என்னைக்கு நம்மளுக்கு தேவை.
படா. அவன் தெய்வம் நமக்கு தேவையில்லை, நம்ம தெய்வம் தான் அவனுக்கு தேவை.
என்னன்னு இதெல்லாம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பார்த்தது அதான் கிட்ட சொல்லாத, அநியாயத்துக்கு வசனப்படும். இந்த தொழில இந்த மாதிரி தொல்லையெல்லாம் அடிக்கடி வரும். கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போ. ம்.
வாயா வணக்காவலர, காட்டை காப்பாத்தணுங்கிற கடமுணர்ச்சியோட வந்திருக்கீங்க போல இருக்கு. டிவியில கூட நடந்த சம்பவத்தை மறைச்சிட்டு வேற ஏதோ சொன்னாங்க.
இதை பாரு தர்மா, எங்க ஆளுங்க நாலு பேர் உங்க ஊர் பொண்ணை கெடுத்துட்டாங்கன்னு என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே தகுந்த ஆக்ஷன் எடுத்திருப்பேன். நீயே ஆத்திரத்துல அவங்கள போய் வெட்டினதுனால தான் விஷயம் இவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சு. நானே என் வேலையை காப்பாத்திக்க அப்படி மாத்தி சொல்ல வேண்டியதாயிடுச்சு. எனக்கு வேற வழி தெரியல.
ஏன் தெரியாது? இங்க வந்து நோட்டு நோட்டா நொட்டிட்டு போகும்போது மட்டும் இந்த உத்தியோகம் பெருசா தெரியலையா?
சும்மா கத்தாத கங்காணி, விஷயம் மேலிடத்துக்கு போயிடுச்சு. இப்ப யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்களே சரண்டர் ஆயிட்டீங்கன்னா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் தண்டனை. திரும்பி வந்து பழையபடியா இருக்கலாம்.
பழையபடினா எப்படி? நாங்க மரத்தை வெட்டி கொண்டு போவோம், நீங்க பணத்தை வாங்கிட்டு கண்டுக்காம இருப்பீங்க, அதானே? மறுபடியும் உங்க ஆளுங்க எவனாவது வந்து தப்பு செய்வான், அதை நாங்க தட்டி கேட்டா எங்களை கொண்டு போய் உள்ள வைப்பீங்க. நம்பினவனுக்கு துரோகம் பண்ற ஈன பொறுப்பு தானே நீங்க.
இங்க பாரு தர்மா, ஃபிளைங் ஸ்குவாட் வச்சு உன்னை பிடிக்கிறதுக்கு ஆர்டர் போட்டுட்டாங்க. ஒரு நல்ல எண்ணத்துல உன்னை எச்சரிக்கை பண்ண வந்த. பேசாம நீயே சரண்டர் ஆயிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது.
சரண்டர் ஆகணுமா? என்ன தப்பு செஞ்சது நீங்க, அது நாங்க மாட்டின்னு முடிக்கணுமா? நீங்க பாட்டு ஜோரா மெடல் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவீங்க. இதோ பாரு நீதி, எங்க பொறுப்புல இருக்க ஊர்ல இப்படி ஒரு அநியாயம் இருந்தா நாங்க அப்படிதான் வெட்டுவோம். எங்களுக்கு தெரியும் நியாயம் தர்மம் அதான். உன் இஷ்டத்துக்கு என்னால சரண்டர் ஆக முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. ஏய், வேலையை பாத்துக்கடா.
தர்மா நில்லு.
நில்லுங்க.
ஏய்.
டேய், இவங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில போடுங்க.
மகாளியாத்தா, நம்ம தர்மனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காதே.
ஒண்ணும் ஆகாதாத்தா, நீ தைரியமா வா. வா.
ஆத்தா,
தர்மராசு, என்ன தர்மா, உனக்கு ஒண்ணும் ஆயிலையே? நேத்து கூட போலீஸ் வந்து தேடிட்டு போச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
எனக்கு ஒண்ணும் இல்லை ஆத்தா, அழாத.
அழாம எப்படி ராசா இருக்கிறது? உன்னால ஊருக்கு நாலு நல்லது நடக்குதுன்னு பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். அது இப்ப உனக்கே வினையா முடியுதுன்னா எப்படி ராசா தாங்கிக்கிறது? வேணாம்யா, நம்ம கிளம்பி வேற எங்கேயாவது போயிருவோம்.
ஆத்தா, இந்த காடும் என்னை நம்பி இருக்கிற இந்த ஊர் ஜனங்களும் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. தைரியமா இரு ஆத்தா.
என் மனசு கேட்கலையே. இந்த மாகாளி ஆத்தா கோயில்ல மந்திரிச்சு கொண்டு வந்தது. கங்கணி, என் பிள்ளைய நம்பி இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. எல்லா பிள்ளைங்களும் கட்டிக்கங்கய்யா.
அண்ணே, உன்னை இந்த நிலைமை விட்டுட்டு நான் போகலண்ணே. நாங்க எல்லாரும் உன் கூட இங்கே இருந்துடுறோம்.
எனக்கு ஒண்ணும் ஆகாது. இந்த காடு எனக்கு யானை பலம் மாதிரி. அதை நம்மளவங்களை என்னைக்குமே அது கைவிடாது, காட்டியும் கொடுக்காது. நீ ஆத்தாவை கூட்டிட்டு தைரியமா போ. ம்.
இந்த காட்டுல மூளை முடுக்கலாம் தெருங்க. தர்மாவியல் அவங்க ஆளுங்களே பாத்தீங்கன்னா உடனே அரெஸ்ட் பண்ணுங்க. தப்பிக்க முயற்சி பண்ணாங்கன்னா ஷூட் பண்ணுவோம், தயங்காதீங்க.
சார், காடு பூரா எங்க தேடி அவனை காணல.
வணக்கம் சார்.
நீதிராஜன் சார், கில்லாடி சார் நீங்க. எங்க தலைவர் ரேப் விஷயம் வெளியே தெரியாதபடி பிளேட்டை தான் மாத்த சொன்னாரு. நீங்க அதுல இருந்து பெரிய ரூட்டை போட்டு அவனுங்களை புடிச்சிட்டீங்க சார்.
அட போங்க சார், எங்க அவனை பிடிக்க முடிஞ்சுது? அந்த காட்டுக்குள்ள எத்தனை தடவை தேடினாலும் அவன் நமக்கு தண்ணி காமிச்சிட்டு போயிடுறான்.
அவனை தேடி போறத மரத்தனம் ஐயா, இங்க வர வை.
அது எப்படி சார்?
கண்ணுக்குட்டியை கத்த விடு, மாடு மலை மலன்னு வந்துரு.
எப்படி? டேய், எல்லாத்துக்கும் சிரிக்கிறீ, ஹிம்சடா நீ. அதுதாவா?
ஏய், அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து சந்தான மரமாடா கட்டுறீங்க.
சார் இல்ல சார். சார் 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 ஏன் சார் அவனை கூட்டிட்டு போறீங்க?
ம், வாடா.
சார் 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 நான் ஒண்ணும் பண்ணல சார். சார் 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 இல்ல சார், என்ன விட்டுருங்க சார், விடுங்க சார்.
ஏய், போடா.
சார்
போடா. ஏய், ஏய், ஏறா வண்டியில ஏறா.
சார்.
ம், ஏறுங்க. ம், சொல்றா, எங்கடா உங்க அண்ணன்? தெரியும், நேத்து நீயும் உங்க ஆத்தாள அவனை போய் பார்த்தது எனக்கு தெரியும். சொல்லு சொல்றா, சொல்லு சொல்லு சொல்றா, சொல்லு சொல்லு.
முகத்துக்காக விட்டுட்டு நானு கண்ணி கையால அடி.
போறேன் போறேன், சாப்பிடு சாப்பிடு.
I am Rajesh, D S P crime branch.
D F O Neethirajan.
தெரியும். நாலு ஃபாரஸ்ட் கார்டுங்க படுகொலை சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ண வந்திருக்கேன். தருமனை படிக்க இது வரைக்கும் நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
பல முறை ஃபிளைங் ஸ்குவாட் போய் அவனை பிடிக்க முடியல சார். அவன் இந்த காட்டுல எங்க இருக்கானே தெரியல.
அப்புறம்
அவன் பிரதர் அர்ஜுனன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் சார். இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவனை கூப்பிடுங்க.
யோ, அர்ஜுனன் கூட்டு வாயா.
அடிச்சீங்களா?
இல்ல சார், தர்மன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
கேட்ட கேள்விக்கு பதில் அடிச்சீங்களா இல்லையா?
ஆமா சார். ஆனா
நோ. நீங்க ஏன் சார் அவனை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? காக்கி சட்டை போட்டா உங்களை நீங்களே போலீஸ்காரன் நினைச்சுக்கிறதா? ஏன் சார், கிரிமினல் கேஸ்ல ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா இமிடியேட்டா போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண தெரியாது உங்களுக்கு? இப்படி ஆளாளுக்கு சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணா என்ன அர்த்தம்? இவனை எந்த கிரவுண்ட்ஸ்ல அரெஸ்ட் பண்ணீங்க? அந்த கொலையில இவன் இன்வால்வ்டா?
இல்ல சார்,
பின்ன எதுக்கு சார் அவனை அரெஸ்ட் பண்ணீங்க? அரெஸ்ட் பண்ணதும் இல்லாம மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கீங்க.
இல்ல சார், தர்மம் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்னு அதான்.
அதுக்கு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். இல்ல அரெஸ்ட் பண்ண கையோட எங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும். ரெண்டு இல்லாம ஒரு அப்பாவி போட்டு இப்படி சித்திரவதை பண்ணிருக்கீங்க. இமிடியேட்டா அவனை ரிலீஸ் பண்ணுங்க.
Sir,
Do what I say.
அவனை ரிலீஸ் பண்ணியா?
இருங்க, இவனை என் வண்டியில உட்கார வைங்க, நானே கொண்டு போய் வீட்டுல விட்டுறேன். காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு எவன் தப்பு பண்ணாலும் போலீஸ்காரங்க பண்ற தப்பா தான் ஜனங்க நினைக்கிறாங்க. இப்ப இவனை நல்லபடியா நான் வீட்டுல கொண்டு போய் சேர்க்கலன்னா இதுவும் அப்படித்தான். நீங்க பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுதான் உங்களுக்கு first and last warning. Behave yourself.
என்னையா என்னாச்சு?
போலீஸ் இப்பெல்லாம் வந்திருக்கே.
நம்ம அர்ஜுன வந்துட்டானா? எங்க தம்பி அர்ஜுனா? ஐயோ என்னாச்சு ஐயா?
தள்ளுங்க தள்ளுங்க.
என்னாச்சுங்க? என் ராசா எந்த படுபாவியான இப்படி ஆக்கினா?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தான் இவரோட அம்மாவா?
ஆமா
நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வர டிஎஸ்பி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்காரங்க இந்த அப்பாவை அழைச்சிட்டு போய் கண்ணாபண்ணா நடிச்சிருக்காங்க. நல்ல வேளையா நான் அங்க வந்தேன். இல்லாட்டி போனா இந்த அப்பாவியோட நிலைமை என்ன ஆயிருக்குமோ. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. இந்த நிரபராதியை பிடிச்சிட்டு போய் அடிச்ச இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் காரங்களை நான் சும்மா விட மாட்டேன். அவங்களுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கிற மாதிரி நான் செய்யறேன். தர்மங்கிறது உங்க மூத்த பிள்ளைய.
ஆமா.
அவர் இப்படி நாலு ஃபாரஸ்ட் கார்டுங்களை கொடூரமா வெட்டி கொண்டுட்டு காட்டுலயே மறைஞ்சு இருந்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க வயசுல பெரியவங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. அவர் இன்னைக்கு தப்பிக்கலாம், நாளைக்கு தப்பிக்கலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டித்தான் ஆகணும். அதோட விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். மனுஷன் ஆத்திரத்துல தப்பு செய்யறது சகஜம்தான். நியாயப்படி பார்த்தா அவர் செஞ்சது ரைட்டுன்னா கூட சட்டப்படி அது பெரிய குற்றம். இத பாருங்க, நீங்க எனக்கு அம்மா மாதிரி. இன்னும் உங்க மகன் பிடிவாதம் பிடிச்சிட்டு அங்கேயே இருந்தாருன்னா கடைசியில அவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். உங்க மகன் வந்தா சொல்லுங்க, அவரா வந்து சரணடைஞ்சா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தண்டனை அனுபவிச்சுட்டு திரும்ப உங்ககிட்டே வந்துடலாம். அதுக்கு நான் கேரண்டி தரேன். நான் சொல்றதை சொல்லிட்டேன், இனிமே உங்க இஷ்டம். நான் வரேன். உட்காரு உட்காரு. நான் வரேங்கம்மா, வரேங்க.
தருமண்ண வண்டி வந்துருச்சு.
யார் வந்து கூட்டு போனாங்க?
நீதிராஜன் அவன் கூட ரெண்டு பேரும் வந்து அடிச்சு இழுத்துட்டு போனாங்க.
அண்ணே,
பாத்தியா ஐயா, உன் தம்பியை இப்படி சக்கையா அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க.
அர்ஜுனா, சின்ன வயசுல உன் உடம்புல ஒரு கீறல் பட்ட கூட நீ தாங்க மாட்டேன். எப்படிப்பா இதெல்லாம் நீ?
பயந்தவனு தானே உசுறு வெள்ள கட்டி.
அவங்க உன்னை என்ன கேட்டாங்க?
நீ இருக்கிற இடத்த கேட்டாங்க, நான் சொல்லியே.
நேரா மோதி பார்க்க தைரியம் இல்லாத பொட்ட பசங்க அவங்கள.
அண்ணே, நான் சொல்றது கேளுங்க அண்ணே. வேணாண்ணே,
சுமார் உனக்கு ஒண்ணும் தெரியாது. இவங்களை எப்படியே விட்டுட்டா ஊர்ல ஒரு பையன் நிம்மதியா வாழ முடியாது.
அவசரப்படாதீங்க அண்ணே. தயவு செஞ்சு போய் சரணடைஞ்சிருங்க அண்ணே.
யார்கிட்ட? இந்த எச்சக்கிற நாயகிட்டையா?
இல்லண்ணே, போலீஸ்ல இருந்து புதுசா ஒரு டிஎஸ்பி வந்திருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர்.
ஆமாய்யா, அவர் மாத்திரம் வரலன்னா நம்ம தம்பியை உசுரோட பார்த்திருக்கவே முடியாது.
என் அடிச்ச ஃபாரஸ்ட்காரங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு. அது மட்டும் இல்ல, நீயா போய் சரணடைஞ்சிட்டா தண்டனையை குறைச்சி சீக்கிரம் வெளியே வந்துடலான்னு அவரே சொன்னாரு.
நீயும் வெட்டு குத்துலாம் போகாதையா, அவர் நல்ல மனுஷனா தெரியுறாரு. அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி நீயும் மன்னிப்பு கேட்டுக்கையா.
ஆத்தா, எவனும் நல்லா பேசி உங்களை ஏமாத்திருக்கான். அவங்க என்ன எதுவுமே செய்ய முடியாது. அப்படி ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவங்க வண்டவாளெல்லாம் சந்திக்க வந்துடும்.
இல்லைண்ணா, போலீஸால உன்னை பிடிக்க முடியலன்னா மிலிட்டரியை வர வச்சு உன்னை சுட்டு தள்ளிடுவாங்கன்னு டிஎஸ்பி சொன்னார்.
கிளீப்பானுங்க. நான் இந்த காட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எவனும் என் நிழலை கூட நெருங்க முடியாது.
வேணாய்யா தர்மராசு, நாங்க சொல்றதை கேளு. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க தாங்க மாட்டோம்யா.
இத பாரு மாமா, நீ அவங்க கையில கிடைக்காத வரைக்கும் இவரைதான் சித்திரவதை பண்ணுவாங்க. என் தாலி பாக்கி நிலைக்கிறது நிலைக்காதது இப்போ உன் கையில தான் இருக்கு.
தம்பி, எங்களுக்காக பாடுபட போய் உன் குடும்பத்தை பறி கொடுத்துறாதப்பா.
தர்மா, நீ போக வேண்டாம் தர்மா. ஊர்க்காரங்க நாங்க எல்லாருமா சேர்ந்து நாங்க தான் இந்த கொலையை பண்ணோம்னு ஆபீசர்ட்ட ஒத்துக்கிடுறோம். உனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கூட நாங்க ஏத்துக்கிறோம்ப்பா. நீ போக வேண்டாம் தம்பி. டேய் வாங்கடா.
நில்லுங்க, நீங்க யாரும் போக வேணாம். நானே போய் சரணடைகிறேன். என்ன பண்ணிடுவானுங்கன்னு பாத்துறேன். ஆத்தா,
அர்ஜுனா, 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 உங்க அண்ணன் எங்கப்பா?
ஃபாரஸ்ட் ஆபீஸ் போயிருக்காரு.
அடப்பாவி, காரியத்தையே கெடுத்துட்டியேப்பா. அந்த புதுசா வந்திருக்கானே டிஎஸ்பி, அவன் அந்த அரசியல்வாதியோட ஆள் தான். உங்க அண்ணன் உயிரோடு விட்டா அவங்க வண்டவாளம் எல்லாம் வெளியே தெரிஞ்சு போயிருமுன்னு உங்க அண்ணனை தீர்த்து கட்ட முடிவு பண்ணிட்டாங்கப்பா.
மகாளி ஆத்தா, என் பிள்ளைய காப்பாத்தாத்தா. கேப்பா பேச்ச கேட்டு என் பிள்ளைய காவ கொடுத்துட்டேனே, என்னடா இதெல்லாம், என்னடா?
ஆத்தா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் போய் அண்ணனை எப்படியாவது கூப்பிட்டு வரேன். வாங்கய்யா.
என்ன சார், நீங்க சொன்ன மாதிரி கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாச்சு, மாட்டை என்ன காணும்?
பாரு, பொறுத்து வந்து பாரு, வந்துருச்சு பாரு. பாதர்மா சௌக்கியமா? தம்பி நல்லா மீன் பிடிச்சிட்டுக்கானா?
என்ன பிடிக்க கையாலாகாம என் தம்பியை போட்டு அடிச்சிருக்கேடா பொட்ட நாயே.
தர்மன்,
இப்படித்தான் டிஎஸ்பி சார் இவன். பொசுக்கு பொசுன்னு கோவம் வந்துரு. அப்புறம் வேண்டிங்க யாரு வேண்டாதவங்க யாருன்னு தெரியாம போய் வெட்டிட்டு வந்துருவேன்.
யோ, நீ மூடிட்டு உக்காரியா? வணக்கம் எனக்கும் உறவு முறிஞ்சு நாளாச்சு.
மிஸ்டர் தர்மன், நான் தான் என்கொயரிக்காக வந்திருக்க டிஎஸ்பி. நான் இவங்க யாரையும் நம்ப தயாரா இல்ல. நீங்க சொல்லுங்க தர்மன், என்ன நடந்துச்சுன்னு.
எதுக்கு எதுக்கு சொல்லணும், என்ன சொல்லணும்?
அண்ணா, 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 அண்ணா.
அர்ஜுனா.